காக்கை சனி பகவானின் வாகனமாகும். காக்கைக்கு உணவு அளிப்பது சனி பகவானையே மகிழ்விப்பதாகும். எனவே சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் கரைந்தால் எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காமல் கையை கழுவி புதிய சாதத்தை காகத்திற்கு வைப்பது சிறப்பு. அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற நாட்களில் காக்கைக்கு உணவு வைப்பது மிகவும் சிறப்பு. எனினும் முன்னோர்களை நினைத்து தினமும் ஒரு பிடி சாதம் வைக்கலாம். காக்கைக்கு உணவு வைப்பதன் மூலம் பிதுரு தோஷம் நீங்கி சனி பகவானின் அருள் பூரணமாக கிடைக்கும். காக்கைக்கு உணவு வைப்பதால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் குடும்பத்தில் நல்ல அந்யோன்யம் பிறக்கும். காகம் சனி பகவானின் வாகனம் என்பதால் காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் சனீஸ்வரரின் கெடுபலன்களில் இருந்து விடுபடலாம். காலையில் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டு வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட வேண்டும். காக்கைக்கு உணவிடுவதால் சனி பகவானின் பூரண ஆசீர்வாதத்தை பெற முடியும்.